அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். சிக்கன் ஈரலோடு கொஞ்சமாக பலாகொட்டை சேர்த்து செய்கிற ஒரு சாதாரண வறுவல் தான். இதில் எந்த ஸ்பெஷல் மசாலாவும் இல்லை, எந்த மசாலாவும் வறுக்கலை, வதக்கலை, அரைக்கலை, எதுவும் இல்லை. வீட்டில் இருந்த மசாலா தான். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூட மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போது ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சிக்கனோட கல்லீரலையும் பலாக்கொட்டையும் தனித்தனியாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சிம்பிளாக பண்ணுற இந்த பதார்த்தம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி பாருங்கள். இப்போ வேக வச்சுருந்த சிக்கன் கல்லீரலை சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த பலாக்கொட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதில் எதுவும் கிடையாது, கொத்தமல்லி புதினா எதுவுமே கிடையாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வற்றுற வரைக்கும் இது வதங்கினா போதும், அவ்வளோதான். இந்த தண்ணியை இருந்தால் தான் இந்த மசாலாலாம் இந்த ஈரலுக்குள்ளேயும் பலாக்கொட்டைக்குள்ளேயும் போகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணியை நல்லா நம்ம சுண்ட வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். பலாக்கொட்டை ரொம்ப சு சுவையாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.